திரும்பவும் அங்க ஒரு வா- வ- ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். பதினாறு ரெண்டுல சாராய் ஆபிரகாமை நோக்கி ஆ,
ஆபிரகாமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் என்று அஹ், என் அஹ், அடிமை பெண்ணோடு சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றார்.
ம், சேரும், ஒருவேளை அவளால் என் கட்டப்படும் என்றார்.
சாராய் சாராயின் வார்த்தைகளுக்கு ஆபிரகாம் செவி கொடுத்தான்.
சாராயின் வார்த்தைக்கு ஆபிரகாம் செவி கொடுத்தார். கவனிங்களேன், இந்த வசனத்தை சாராள் சொல்லும் போது ஆபிரகாமுடைய சூழ்நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்ற ஒரு நிமிஷம் நம்ம பார்த்துட்டு இந்த வசனத்துக்கு நம்ம நாம் நேராக நம்ம வருவோம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா, நாம் பாருங்களேன், பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல ஏழாம் வசனம் வரைக்கும் பாருங்களேன். ஆபிரகாம் தரிசனத்தை ஒருவேளை, இந்த வாக்கு தத்தத்தை ஒருவேளை மறந்திருக்கலாம், கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தை ஒருவேளை மறந்திருக்கலாம். ஆனா அந்த வாக்கு தத்தத்தை திரும்ப ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்ன பண்றார், ஞாபகப்படுத்துறார். எப்படி ஞாபகப்படுத்துறார் பாருங்க. பயப்படாதே, நான் உனக்கு கேடயமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருப்பேன் அப்படி சொல்றாரு. அதுக்கப்புறம் திரும்ப பாருங்க, இந்த வசனத்துல பார்க்கும்போது நீங்க வீட்டுல வாட்சி பாருங்களேன், நான் நான் என்ன பண்ண உனக்கு ஒரு குழந்தையை கொடுப்பேன். அஞ்சாம் வசனம் திரும்ப அவர் விசுவ ஆபிரகாம் விசுவாசிக்கும்படி வெளியில கூட்டிட்டு போய் வானத்தை அண்ணாந்து பாரு, நீ என்ன பண்ணு, நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் அப்படி உன் சந்ததி பெருக்குவேன் அப்படி சொல்றார். லேலூயா லேலூயா. இந்த சம்பவம்லாம் நமக்கு தெரியும். வெளியில கூட்டிட்டு போய் வானத்து நட்சத்திரத்தை காட்டுறார். இந்த வானத்து நட்சத்திரத்தை நீ என்ன முடியும்னா நீ அப்படி உன் சந்ததி என்ன பண்ணும், பெருக பண்ணுவேன். அப்போ கவனிங்களேன், ஒருவேளை பன்னெண்டாம் அதிகாரத்தை சொன்ன அந்த வாக்கு தத்தங்களை பிடிச்சு கொண்டு ஆபிரகாம் நடந்து வரும்போது ஒருவேளை சோர்வோடு கூட நெருக்கத்தோடு பஞ்சம், உபத்திரவம், போராட்டம், இதெல்லாம் தரிசனத்துக்கு விரோதமாய் போராட்டங்கள் எல்லாம் வந்திருக்கலாம். ஆனா திரும்ப நான் சொன்னது போல தேவன் வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற அவர் கவனமுள்ளவராக இருக்கிறார் சொன்ன. அதுக்காக தான் இந்த அஞ்சா பதினஞ்சாம் அதிகாரத்துல திரும்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் அழைச்சு ஆபிரகாம் திரும்ப கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, ஆபிரகாமே ஆபிரகாமே நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ சோர்ந்து போயிருக்கிற, நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமா இருப்பேன், நான் உனக்கு மகா பெரிய பலனா இருப்பேன், வாக்கு தத்தத்தை கொடுத்துறேன், வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற போறேன், நீ பயப்படாத, சோர்ந்து போக சொல்லி பலப்படுத்த ஆரம்பிக்கிறார். லேலூயா. பலப்படுத்துறார் பாருங்க, வானத்து நட்சத்திரத்தை காட்டுறார், என்னப்பா என்ன அதை போல உன் சந்ததி நான் பெருக பண்றேன்னு சொல்லி. அல்லேலூயா அல்லேலூயா. சத்தத்தை அல்லேலூயா. இப்படி நம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேற சில நேரம் சோர்ந்து போன நேரத்தில் இப்படிதான் ஆவியானவர் பலப்படுத்துவார், வார்த்தையின் மூலமாக பலப்படுத்துவார். தேவன் வந்து பலப்படுத்துறார். அந்த நம்பிக்கையோட கவனிங்களே, திரும்ப ஆபிரகாம் ஒரு பெருமூச்சு விட்டுருக்கலாம். அப்பா எத்தனை நெருக்கமா இருந்தாலும், எத்தனை போராட்டமா இருந்தாலும் என் தேவன் எனக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லமையுள்ளவரா இருக்கிறன்னு சொல்லி விசுவாசத்தோடு கூட தன்னுடைய பயணத்தை தொடர்ந்திருப்பார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. சந்தோஷத்தோடு கூட நல்லா கவனிச்சு பாருங்க. நான் அப்படியே இதை நான் யோசிக்கிறேன், வேதத்தில் நான் இப்படி யோசிக்கிறேன். அது ஒரு கற்பனையாக தேவன் அப்படியே வந்து என்ன பண்றார், ஆபிரகாம் சந்திக்கிறார். ஆபிரகாம் இங்க என்ன பண்றார், சந்திச்ச உடனே ஆபிரகாமோடு கூட தேவன் பேச முடிச்ச பின்பதாக அந்த சந்தோஷத்தை அந்த அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள நம்முடைய வீட்டில் மனைவி இருக்கிறான். நம்முடைய நம்முடைய சந்ததியை கர்த்தர் என்ன பண்ண போறாரு, வானத்தின் நட்சத்திரம் எப்படி பெருக்கமா இருக்குதோ அதே போல நம்ம பெருக பண்ண போறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் வேக வேகமா வீட்டுக்கு போயிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேக வேகமா வீட்டுக்கு போயிருப்பார். பாருங்க, பதினாறாம் அதிகாரத்துல ஆபிரகாம் வீட்டுக்கு போயிட்டு ஆபிரகாம் சந்தோஷமா தன்னுடைய தரிசனத்தை கர்த்தர் திரும்ப சந்திச்சு அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற திரும்ப உறுதிப்படுத்தினதை உறுதிப்படுத்தின ஞாபகப்படுத்தினதை சாராளுக்கு சொல்ல, சாராள் சாராள் கர்த்தர் திரும்ப என்ன சந்திச்சார், இப்படி வாக்குத்தத்தங்களை சொல்ல ஆரம்பிச்சார், ஞாபகப்படுத்தினார் அப்படி சொல்லி வீட்டுக்குள்ள சொல்லலான்னு போகும்போது, அல்லேலூயா, அல்லேலூயா, போறதுக்கு முன்னாடியே அங்க வீட்டம்மா இருந்து என்ன சொல்லியிருப்பாங்க, இங்க வசனம் சொல்லப்பட்டு பதினாறாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. சோதரம், ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் பிள்ளை இல்லாதிருந்து எகிப்து தேசத்தாலே ஆகார் என்னும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் இருந்தாள். அங்க யோசனை ஓடிட்டு இருக்குது. யோசனை என்ன பண்ணுது, ஓடிட்டு இருக்குது. ஆனா இங்க ஆபிரகாம் என்ன கொண்டு போறாரு, என்ன கொண்டு ஒரு வாக்குத்தத்தம், தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தரிசனமா நம்பிக்கையோடு கூட நமக்கு ஒரு சந்ததியை பெருக பண்ண போறார், நம் மூலமா ஒரு சந்ததியை பெருக பண்ண போறார் அப்படின்ற நம்பிக்கையோடு அந்த வாக்குத்தத்தத்தை அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டு போலாம், மனைவிட்ட சொல்லலாம்னு சொல்லும்போது, அல்லேலூயா, நம்முடைய அங்க மனைவி ஒரு பெரிய திட்டத்தோடு கூட நம்முடைய பரிசுத்தத்தை குலைச்சல் உண்டாக்க, நம்முடைய தரிசனத்தை கெடுக்க, அது நம்முடைய தரிசனத்தை திற திருப்பி விட, நம்முடைய தரிசனத்தை புரட்டி போடுறதுக்காக அங்கே சாராய் ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. என்னுடைய அடிமை பெண்ணோடு கூட நீ சேர்ந்து எனக்கு ஒரு புத்திரனை உருவாக்கணும்னு சொல்லி. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா. ஆனா கர்த்தர் சொன்ன அந்த வாக்குத்தத்தம், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமா இருப்பேன், மகாபலனா இருப்பேன், நான் உன்னை வானத்து நட்சத்திரத்தை போல பெருக பண்ணுவேன்னு சொன்ன அந்த நம்பிக்கையோடு ஆபிரகாம் போய் வீட்டுக்குள்ள போன உடனே இந்த தரிசனத்தை சுமக்க முடியாம, இந்த தரிசனத்தை புரிஞ்சு கொள்ள முடியாத இருந்த அந்த மனைவி அந்த தரிசனத்தை அப்படியே மூடி மறைக்கிற அளவுக்கு நீ என் வீடு அடிமை பெண்ணோடு கூட ஒரு குழந்தையை நீ உண்டாக்கணும்னு சொல்லி யோசிச்சு பாருங்களேன். சில நேரங்கள் இன்னைக்கு நம்முடைய தரிசனத்தை புரிஞ்சுக்காம, சில நேரங்கள் நம்முடைய வாக்கு தத்தத்தை புரிஞ்சுக்காம, தேவனுடைய திட்டத்தை தேவனுடைய ரகசியங்கள்லாம் அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றலாம் அல்லது பகிர்ந்து கொள்ளலாம் சொல்லும் போது சில நேரங்களில் நம்ம அப்படியே திசை திருத்து திருப்பக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். ஒருவேளை நீங்க பெரிய அளவில் சர்ச்சு கட்டலாம், கர்த்தர் இப்படி தரிசனத்தை கொடுத்திருக்கிறார், ஒருவேளை இப்படி பிசினஸ் இப்படி தொடங்கலாம், இந்த இந்த கம்பெனி தொடங்கினா ஆசீர்வாதமா இருக்கும், தேவன் இப்படி திட்டங்கள்லாம் கொடுத்திருக்கிறார் சொல்லி சந்தோஷமா நண்பர்களோடு குடும்பத்தோடு ஒருவேளை பகிர்ந்துக்கலாம் அப்படி சொல்லி சந்தோஷமா நீங்க போவீங்க. ஆனா சில நேரங்கள்ல உங்களுடைய தரிசனத்தை உங்களுடைய திட்டத்தையே புரட்டி போடக்கூடிய ஆட்கள் நம்மோடு கூட இருப்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய தரிசனத்தை புரட்டி போடக்கூடிய ஆள், நம்முடைய தரிசனத்தை நம்முடைய திட்டங்களை புரட்டி போடக்கூடிய ஆள் நம்மோடு கூட இருப்பாங்க. அப்படியே அதை மூடி மறைச்சிருவாங்க. அதான் நல்லா கவனிங்களேன், அதான் கன்னி மரியாள் பார்க்கிற கன்னி மரியாள் சோதரம் தேவ ஆவியானவர் பரிசுத்தாவின் மூலமா உற்பத்தி ஆன போது அந்த தரிசனத்தை சுமந்து கொண்டு, நல்லா கவனிங்களேன், அந்த தரிசனத்தை சுமந்து கொண்டு அந்த பக்கத்தில் இருக்கிற வீடுகளுக்கு போய் அல்லது அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு போய், நான் திருமணமாகாமையே என்ன ஆயிட்டேன், குழந்தை பேர் உண்டாகிட்டேன் அப்படி சொல்லியிருந்தா மோசேனுடைய நியாய பிரமாணத்தின் முறைமையின்படி என்ன பண்ணிருக்கலாம், எல்லாரும் கல்லெடுத்து அடிச்சு கொண்டிருக்கலாம். ஏன்னா ஒரு திருமணமாகாதவ ஒரு குழந்தை பேர் உருவாயிருக்கு அப்படின்னா அது தவறுதலாய் நடந்ததான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லி கல்லெறியக்கூடிய சோதர ஒரு ரூல்ஸே இருக்குது. அல்லேலூயா. போய் சொல்லியிருந்தாங்கன்னா என்ன இருந்திருக்கும், சொல்லியிருந்தா என்ன இருந்திருக்கும், அந்த தரிசனத்தை அதோடு மூடி மறைச்சு அந்த சகோதரியே இல்லாம கூட ஆக்கியிருப்பாங்க. ஆனா அந்த அந்த சகோதரி தான் தரிசனத்தை கற்றுக் கொடுத்த அந்த தரிசனத்தை சுமந்து கொண்டு, அந்த பிள்ளை பேரை இயேசு என்ற பிள்ளை பேரை சுமந்து கொண்டு பார்க்கிறோம், தூர இடத்துக்கு தன்னுடைய சகோதரியா தன்னுடைய உறவினர் ஆகிய தூர இடத்துல இருக்கக்கூடிய சோதர மலை தேசத்தில் இருக்கக்கூடிய எலிசபெத்தின் இடத்துக்கு என்ன பண்றாங்க, ஓட ஆரம்பிக்கிறாங்க. கவனிங்களே, எலிசபெத்தின் இடத்துக்கு ஓடி போய் எலிசபெத் சொல்றாங்க, கர்த்தர் என்னை சந்தித்தார், கர்த்தர் என்னை கடாட்சி தலை அருளினார், என்னோடு கூட தேவகுமார் என் மூலமா பிறக்க போகிறார், என்னை கர்த்தர் கண்ணோக்கினார், இந்த அடிமையின் தாழ்மையை நினைத்தார், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார் அப்படின்றத எங்க போய் அந்த தரிசனத்தை பகிர்ந்து கொள்கிறார் அப்படின்னா, அல்லேலூயா, தான் தரிசனத்தை சுமந்துட்டு போகும்போது தன்னை போல ஒரு தரிசனத்தை சுமந்துட்டு இருக்கிற ஒரு சகோதரியோடு தான் தன்னுடைய தரிசனத்தை பகிர்ந்து கொள்கிறாள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பதான் தரிசனம் தரிசனத்தோடு இணையும் போது பாருங்க, இந்த மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட உடனே எலிசபெத்துக்கு என்ன உண்டானதா, ஆவியிலே களி கூர்ந்தால் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம இயேசு கிறிஸ்து உற்பத்தி ஆயிட்டாரான்னு சொன்ன உடனே மரியாளுடைய வயிற்றில் இருக்கிறது யாரு, யோவான் ஸ்நானன், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தக்கூடிய அந்த குழந்தை இயேசு கிறிஸ்து உருவாயிட்டார் அப்படி சொன்ன உடனே அந்த வயிற்றில் இருந்த குழந்தை என்னவாச்சா, துள்ளினது. அல்லேலூயா. அப்ப யோசிச்சு பாருங்க, தரிசனம் தரிசனத்தோடு இணைஞ்சா மட்டும்தான் அதை காப்பாற்ற முடியும், அதை உருவாக்க முடியும், அதை நிறைவேற்ற முடியும். அல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை ஒருவேளை உங்க தரிசனத்தை பல இடங்கள்ல சொல்லியிருப்பீங்க, பல ஆட்களோடு சொல்லியிருப்பீங்க, உங்க தரிசனத்தை வளர முடியாம செய்யக்கூடிய ஆட்கள் நம்மோடு கூட இருப்பாங்க. அல்லேலூயா. சத்தத்தை அல்லேலூயா. அதான் சில நேரங்களில் பெஸ்ட்டுன்னு நினைக்கிற அதை விட்டுரு, எதெல்லாம் பெஸ்ட்டுன்னு நினைக்கிற அதெல்லாம் விட்டுரு. சோதரவான் தரிசனத்தை புரிஞ்சுக்கிற ஆள் உங்களோடு இருப்பாங்க. உங்க தா உங்க தாகத்தையும் ஆத்துமா தாகத்தோடு கூட இருக்கக்கூடிய உங்க இருதய துடிப்பை புரிஞ்சுக்கக்கூடிய ஆள் உங்களோடு கூட இருப்பாங்க. அதுக்கு தான் ஆண்டவர் அனுப்புறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அந்த கனவுகளோடு கூட ஆபிரகாம் கனவுகளோடு கூட வந்து அந்த கனவை ஒரே நிமிஷத்துல ஸ்தோத்திரம் நனவாக்கிட்டு ஸ்தோத்திரம். அது மாத்திரம் இல்லாம ஆபிரகாம் அந்த பரிசுத்தத்திலிருந்து வழி விலகிற ஒரு சூழ்நிலை உண்டாச்சு.
அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா. பவுல் ஒரு இடத்துல அழகா சொல்லுவாரு, சகோதரன் நீ கடி சகோதரனை கடிந்து கொள்ள வேண்டிய விஷயத்துல ஞானமாய் ஆலோசனை சொல்லு, அதோடு கூட அவனுடைய பாவத்திற்கு நீ உடன்பட்டு விடாதே அப்படி சொல்லுவார். சில நேரங்கள் நம்ம ஆலோசனை சொல்ல போனா நம்ம ஆலோசனை சொல்லாம நம்மளை அப்படியே அந்த பக்கமா திசை திருப்பிடுவாங்க. நம்முடைய ஆலோசனை அப்படியே என்ன பண்ணுவாங்க, திசை திருப்பி அவங்களுடைய ஆலோசனை நம்ம கொண்டு போவாங்க. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை தரிசனத்தோடு கூட தேவ திட்டத்தோடு தேவன் கொடுத்த திட்டத்தோடு கூட அந்த தேவ திட்டத்தை சுமந்து கொண்டு ஒருவேளை போறீங்களா, வேதம் சொல்லப்பட்டது போல தரிசனத்தை சுமக்கிறதோடு கூட உங்களுடைய தேவ தரிசனத்தை தேவ திட்டங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளும் போது தரிசனம் தரிசனத்தோடு இணையும் போது அங்க ஒரு துள்ளல் உண்டாகும், அங்க ஒரு களிப்பு உண்டாகும். இயேசு இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏதோ உலகத்தை சுமந்து தீர்க்கிறப்பா தேவ ஆட்டுக்குட்டி ஆண்டவர் இரட்சகராய் இந்த பூமியில பிறந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் தரிசனத்தை ஆண்டவர் கட்டாயமா நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு பாருங்க, அந்த தரிசனத்தை சொல்லக்கூட ஆள் இல்லை, தரிசனத்தை புரட்டி போடுறது ஆள் இருந்தாங்க, தரிசனத்தை நிறைவேற்றாம தரிசனத்தை கெடுக்கிறது ஆள் இருந்தாங்க. நீங்க நம்மோடு கூட சில நேரங்கள் அப்படி இருப்பாங்க. ஆனா வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ள தேவன். அல்லேலூயா. எத்தனை நெருக்கம் வரலாம், எத்தனை போராட்டம் வரலாம், நம்முடைய தரிசனத்தை கெடுக்கிற கொள்ளை நாரிகளா இருக்கலாம், நம்முடைய தரிசனத்தை நெருக்குகிற போராட்டங்களா இருக்கலாம், நம்முடைய தரிசனத்தை கெடுக்க வருகிற எல்லா சத்துருவின் கிரிகளா இருக்கலாம், எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி நம்முடைய தரிசனத்தை நிறைவேற்ற ஒரு வல்லமுள்ள தேவன். அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா. தொடர்ந்து நாம் பார்ப்போம் பாருங்க. எனக்கெல்லாம் குழந்தை வருமா, எனக்கெல்லாம் எப்படி குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நூறு வயசாச்சு எனக்கு, இனி எப்படி பிள்ளை பிறக்குமோ அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் அந்த உள் அதாவது உள்ளான இருதயம் சந்தேகப்பட ஆரம்பிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. வாக்குத்தத்தங்களோடு கனவுகளோடு கூட பதி ஏழு தரிசனங்கள் வாக்குத்தத்தங்களோடு கூட கனவுகளோடு கூட போன ஆபிரகாமுக்கே அப்படிப்பட்ட சோதனை அப்படின்னா சில நேரங்களில் நம்முடைய தரிசன வாக்குத்தத்தம் நிறைவேறக்கான சூழ்நிலைகள் நம்முடைய உள்ளான மனுஷர் வேலை சோதனை அவிசுவாசத்தை கொண்டு வரும். அவிசுவாசம் முடியுமா முடியாதா, இதெல்லாம் நடக்குமா நடக்காது, எப்படி நடக்கும்? ஆனா கர்த்தர் சொல்லிட்டாருன்னா கட்டாயமா நடக்கும். அதான் நம்ம முடிவுல பார்க்க போறோம். இப்படிப்பட்ட சோதனைகள் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணும், விசுவாச சோதனை.